நம்மகிட்டயே சில விசிகாவினர்லாம் வந்து பேசும் பொழுதெல்லாம் சொன்னாங்க, திருமாவளவன் அவர்கள் இப்படி பேசினதுல அவங்களுக்கு அப்படி ஒரு உற்சாகம், எப்படா தலைவர் இப்படி பேச மாட்டாரா அப்படின்னு எதிர்பார்த்து இருந்திருக்கிறாங்க. டப்புன்னு பார்த்தா ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்றாரு, இந்த மாதிரி வந்து தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக மேடையில பேசினதை நீங்க இந்த மாதிரி சீட்டு தொடர்பான பேச்சுவார்த்தையோடு ஒற்றுமைப்படுத்தி பார்க்கிறதுன்றது அவசியமற்றது, தேவையற்றது, அப்படி பார்க்காதீங்கன்ட்டாரு பொசுக்குன்னு.
திருமாவளவன் அவர்களுடைய பேச்சு அப்படின்றது வெறும் மேடைக்காக மட்டும்தான் பேசினாரு அப்படின்னு ஒருபோதும் எடுத்துக்க முடியாது. அவருடைய பேச்சு ரொம்ப கட் அண்ட் கிளியரா ரொம்ப தெளிவா பேசுறாரு. விசிகா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே வந்து நிற்கக்கூடிய வலிமை எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்றாரு. அதுக்கு வந்து தகுதியானவர்களா அப்படின்னு பார்த்தா அது விவாதத்துக்கு உட்பட்டது தான். நிச்சயமா திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு சிஎம் கேண்டிடேட்டுக்கான ஒரு ரோல் இருக்கா இல்லை அதுக்கான ஒரு மெட்டீரியல் சிஎம் மெட்டீரியலா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா ஒரு சிஎம் மெட்டீரியல் தான்.
அதுல ஒரு உச்சபட்சமா இன்னொரு சிக்ஸரே அடிச்சிருக்காரு பாத்தீங்களா, ஒரு நாள் தேர்தல் பாதையே தேவையில்லைன்னு கூட முடிவு பண்ணிட்டு நான் பாட்டுக்கு விலகிருவேன் அப்படின்றாரு.
தேவையில்லைன்னு கூட தூக்கி போட்டு போயிடுவேன் அப்படின்றாரு. அப்படி ஒரு ஒரு முடிவு எடுத்தா நினைக்கலாம், திமுக கூட நினைக்கலாம், முடிவு எங்களுக்கு இன்னும் பெனிஃபிட் தானே அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இப்படி ஒரு முடிவு எடுத்து இந்த ஸ்டாண்ட்ல நீங்க வந்து யாருக்கு ஆதரவு அளிக்கணுங்கிற ஒரு திசையை காமிச்சுட்டு போனார்னா மிகப்பெரிய அளவுல திமுக கூட்டணிக்கே நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய சூழலும் உருவாகும்.
அதிமுகவோடு இணைவதில் பிரச்சனை இல்லை, ஆனா அங்க பாஜக இருக்கு.
பிரச்சனை இல்லை இருக்கு, அதான்.
அவர் சொன்னதோட அர்த்தம் அப்ப பாஜக இல்லைன்னா எங்களுக்கு அதிமுக ஓகே தான் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் தான் இதுக்குள்ள இருக்கிறதா புரிஞ்சுக்கப்படுது.
ம் ஆமா ஆமா பிஜேபி கூட்டணியை விட்டு வெளில வாங்க, பிறகு பேசிக்கலாம். பிஜேபி கூட்டணியை விட்டு வெளியில வர்றாங்க அப்படின்னா விசிகா போவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. விஜய் டிவிகே உள்ள செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த கூட்டணி அப்படின்றது ஃபார்ம் ஆனிச்சுனாலே ஆட்டோமேட்டிக்கா திமுக கூட்டணி நிச்சயமாக சிதறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய பிஹைண்ட் the செய்தி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் நான் கோபிநாத்.
நான் கிளூர்.
முக்கியமான சில அரசியல் நிகழ்வுகளோட இந்த பிஹைண்ட் the செய்தியில் பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்திருக்கிற சில முக்கியமான சில டாபிக்ஸில் வந்து சில விஷயங்கள் பேசலான் இருக்கோம். அந்த வகையில் திடீர்னு திருமாவளவன் அவர்கள் பேசின அந்த பேச்சு அப்படிங்கிறது நேற்று பேசியிருந்தார் இல்லையா, அந்த விருதுகள் வழங்கும் விழாவில் பேசும்பொழுது அவர் பேசின வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே வந்து ஏ திமுகவுக்கான மெசேஜா அப்படிங்கிற மாதிரி தான் புரிந்து கொள்ளப்பட்டது. காரணம் என்னென்னா, அது சொன்னது எல்லாமே இந்த சீட்டு விஷயத்தை, எங்களுக்கு கொடுக்குற சீட் இந்த இப்படி தான் நீங்கள் பார்க்குறீங்களா அப்படிங்கிற வகையில் அவர் எக்ஸாக்டாக யூஸ் பண்ண வேர்ட்ஸை கொஞ்சம் பார்த்துட்டு, எங்களை டீ பன் கொடுத்து ஏமாற்றி விடலாம் என கணக்கு போடாதீர்கள், பத்து சீட்டுக்கு மேல் தரமாட்டோம் என்பது உங்கள் மதிப்பீடு, எங்களை பொறுத்தவரை இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளுக்கு தகுதியானவர்கள் விசிகவினர், அந்த வலிமை எங்களுக்கு உண்டு, அஞ்சாறு சீட்டு என்பதெல்லாம் மற்றவர்களுடைய மதிப்பாக இருக்கலாம், ஆனால் எங்களுடைய மதிப்புன்றது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் மானது அப்படின்றத அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்கிறார். இது மூலமாக இது பேசின உடனே அப்போது இந்த ரெண்டு விஷயங்களில் ஒன்று வந்து இனிவரும் காலத்துக்கான திமுகவுக்கான மெசேஜா அப்படின்றது ஒரு புறமும், ஓ இப்போ இத்தனை நாள் வரைக்கும் இப்படி தான் இப்போ ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாங்களா அப்படிங்கிற கோணத்தில் இன்னொரு பக்கமும் பேசுபொருள்கள் ஸ்டார்ட் ஆச்சு. நம்மக்கிட்டே சில விசிகாவினர்லாம் வந்து பேசும் பொழுதெல்லாம் சொன்னாங்க. குறிப்பாக அவங்களோட ஃபீல் என்னவா இருந்ததுன்னா, திருமாவளவன் அவர்கள் இப்படி பேசினதுல அவங்களுக்கு அப்படி ஒரு உற்சாகம். அவங்க வந்து எப்படா தலைவர் இப்படி பேச மாட்டாரா அப்படின்னு எதிர்பார்த்து இருந்திருக்கிறாங்க. நம்மக்கிட்ட வந்து இன்டர்வியூ கொடுத்தவங்களுடைய அந்த மன எண்ணமும் அப்படி தான் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்மக்கிட்ட வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஆமாம், இது மிரட்டல் தான் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆமாம் ஆமாம் மிரட்டல் தான், ஸ்டாலினை மிரட்டுறோம், எங்களுக்கு எங்களுக்கு வந்து இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருந்த மாதிரி கிடையாது, விசிகாவும் இதற்கு முன்னாடி இருந்த மாதிரி கிடையாது, முக்கியமான ஒரு பெரும் கட்சியாக தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கிறோம், எங்களுக்கான வாக்கு சதவிகிதம் கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து சதவீதம் அளவுக்கு உயர்ந்துருச்சு. முன்னாடியே எட்டு முன்னாடி எட்டுக்கு கம்மியாக இருந்ததை வச்செல்லாம் நீங்கள் க எங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கலாம், பட் இப்போ சுச்சுவேஷன் அப்படி கிடையாதுன்னு சொல்லி நாங்கள் ரொம்ப உறுதியாக இருக்கிறோம், எங்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும், இரண்டு இலக்கத்தில் சீட்டுகள் கொடுக்கப்படணும், அதுலேயும் எங்களோட பலத்தை பொறுத்து நாங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது நாற்பது ஐம்பது தொகுதிகள் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறது தான். சரி, ஒருவேளை ஒரு கட்சி எங்களுக்கே இவ்வளோ அப்படின்னாலும் கூட சரி, அப்புறம் கூட்டணி எல்லா கட்சிகளுக்கும் கொடுக்கணும் அப்படின்ற வகையில் பார்த்தாலும் கூட இருபத்தஞ்சு சீட்டுக்கு குறைய மாட்டோம் அப்படிங்கிற அந்த அழுத்தமான கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. சரி, திருமாவளவன் அவர்கள் இப்படி பேசியிருக்கிறாரு, ஒரு பெரிய ஏதோ ஒரு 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 முன் முன்னெடுப்பை எடுக்க போகிறாரு போல, நிறைய சீட்டை கேட்டு வாங்க போகிறாரு போல அப்படின்னு அவர் பேசின பேச்சுக்கு அப்புறம் எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க. டக்குன்னு அது பக்கம் அதை பற்றி நிறைய டிபேட், இன்டர்வியூஸ் எல்லாமே படபட படபட நடந்துக்கிட்டு இருந்துச்சு. டப்புன்னு பார்த்தா ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக மேடையில் பேசினதை நீங்கள் இந்த மாதிரி கூட்டணி சீட்டு தொடர்பான பேச்சுவார்த்தையோடு ஒற்றுமைப்படுத்தி பார்க்கிறதுன்றது அவசியமற்றது, தேவையற்றது, அப்படி பார்க்காதீங்கன்ட்டாரு பொசுக்குன்னு.
ம்.
இது என்னடா இது, இப்போ இவ இப்போ இப்போ இவர் என்ன இவர் பேசுனது இந்த இந்த ஃபோர்ஸோட தான் போய் சீட்டு கேட்க போறாரா, இல்லை திரும்பவும் பழைய கதையே நடக்க போதா அப்படிங்கிறதான் குழப்பமா இருக்கு இப்போ.
இல்லை, இப்போ இதில் இப்போ இந்த இந்த விஷயத்தில் வந்து திருமாவளவன் அவர்களுடைய டிமாண்ட் அப்படிங்கிறத தான் அவருடைய பேச்சு மூலமாக பிரதிபலிக்குது. திமுகவினுடைய இந்த கூட்டணியில் இந்த குழப்பம் அப்படிங்கிறது இப்போ இன்னைக்கு நேற்று கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு வருஷமாகவே, க குறிப்பாக சொல்லப்போனால் கடந்த ஆறு மாதங்களாக இந்த குழப்பம் அப்படின்றது நீடிச்சுக்கிட்டே இருக்குது. குறிப்பாக விசிகாவுக்கு இதில் மிகப்பெரிய ரோல் இருப்பதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து நடக்கக்கூடிய தலித் மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகள், தலித் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய சில வன்முறைகள், இது எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவில் விசிகாவை பாதிச்சிருக்கு. அப்போ அந்த ஒரு விஷயத்தை தான் மனசில் வச்சு விசிகா வந்து மிகப்பெரிய அளவில் அதிருப்தியில் இருந்திருக்கிறாங்க அப்படின்றது நம்ம கடந்த காலங்களில் சில போராட்டங்கள் மூலியமாகவும் சரி, சில ந சில விசிகாவுடைய நிர்வாகிகள் நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டதும் சரி, அது மூலமாக நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. வேங்கைவயல் விவகாரமாக இருக்கட்டும், இதுக்கு இடையில நடந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளக்குறிச்சியில் வந்து இந்த கள்ளச்சாராய விவகாரம், இதுலேயும் வந்து பெரும்பாலும் வந்து தலித் மக்கள், பட்டியலின மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
கள்ளச்சாராய மரணம். நிறைய இடத்துல கோயில் கோயில்களுக்குள்ள அனுமதி இல்லாதது அப்படிங்கிறது.
கோயில்களுக்குள்ள அனுமதி இல்லை, இப்போ மேல்பாதியோட இஷ்யூ, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் திமுக அரசு மீது பட்டியலின மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு அதிருப்தி, ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அது வந்து ஒரு ஒரு விதமான ஒரு ஏமாற்றம் வந்து அவங்களுக்கு நிகழ்ந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு விசிகாவை நம்பி விசிகா வந்து தமிழ் திமுக கூட்டணியில் இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டாக வாக்களிச்சிருக்கிறாங்க திமுக கூட்டணிக்கு.
ம்
அப்போது இந்த வாக்குகள் எல்லாமே வந்து வெறும் தேர்தலுக்காக மட்டுமே எங்களை பயன்படுத்திட்டு இன்னைக்கு வந்து ஒவ்வொரு நிலையிலையும் எங்களை நீங்கள் வந்து நட்டாத்தில் விட்டுட்டு போறீங்களே அப்படின்ற ஒரு எண்ணம், ஒரு குமுறலும் பட்டியலின மக்களுக்கு நிறையாவே இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் வேங்கைவயல் விவகாரத்தில் வந்து வேங்கைவயலில் பாதிக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து நீ பட்டியலின மக்களாக இருக்கிறாங்க அப்படின்றது மிகப்பெரிய அளவில் ஒரு எல்லோருக்கும் தெரிந்த, அங்கே விசாரணை நடத்திய காவல்துறை அங்கே எந்த அளவுக்கு வந்து செயல்பட்டாங்க, எப்படிலாம் வந்து அந்த விஷயத்தை திசை திருப்ப மாற்றினா திசை திருப்ப பார்த்தாங்க அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் போயிட்டு வந்தவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்போ இருந்தும் கூட அந்த அந்த போய் கழிவு நீர், குடிநீரில் கழிவு கலந்துருக்கு, மலம் கலந்துருக்குன்ற விஷயத்தை எடுத்து போய் மக்கள்கிட்ட சொன்ன அந்த நபர்கள் இன்னைக்கு வந்து குற்றவாளிகளாக மாற்றப்பட்டிருக்கிறாங்க.
ம்
அப்போ அவங்க மேலே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. இது எல்லாமே வந்து நிச்சயமாக பட்டியலின மக்களுக்கு எதிரான ஒரு செயல்பாடாக தான் அவங்க பார்ப்பாங்க. திமுக மேலே வந்து மிகப்பெரிய அளவில் சமூக நீதினு சொல்கிறாங்க, இன்றைக்கி வந்து தலித் மக்களுக்கு நாங்கள் தான் அரணாக இருக்கிறோம் அப்படின்றாங்க. அப்போ ஆனால் அவங்க இந்த மாதிரியான ஒரு போக்கை இந்த அரசு செயல்படுத்தும் பொழுது நிச்சயமாக அவங்க மேலே ஒரு அதிருப்தி வரும்ல. அது வந்து விசிகா மூலமாக பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு நேரத்தையும் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது. திருமாவளவன் அவர்களுடைய பேச்சு அப்படின்றது வெறும் மேடைக்காக மட்டும்தான் பேசினார் அப்படின்னு ஒருபோதும் எடுத்துக்க முடியாது. அவருடைய பேச்சு ரொம்ப கட் அண்ட் கிளியராக ரொம்ப தெளிவாக பேசுகிறாரு. ஆறு சீட்டுலேருந்து எட்டு சீட்டு வரைக்கும் அப்படின்லாம் வந்து சில பேர் வந்து மனக்கணக்கு போட்டு நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, திருமாவளவனை வந்து தெரியாதவங்க அறியாமல் பேசுகிறீங்க அப்படின்றாரு. இன்னும் ஒரு படி மேலே விசிகா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையுமே வந்து நிற்கக்கூடிய வலிமை எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்றாரு. அதுக்கு வந்து தகுதியானவர்களா அப்படின்னு பார்த்தா அது விவாதத்துக்கு உட்பட்டது தான். நிச்சயமாக திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு சிஎம் கேண்டிடேட்டுக்கான ஒரு ரோல் இருக்கா, இல்லை அதுக்கான ஒரு மெட்டீரியல் சிஎம் மெட்டீரியலா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக ஒரு சிஎம் மெட்டீரியல் தான். ஏன்னா அதையும் நம்ம விவாதத்துக்கு உட்படுத்தி தானே ஆகணும். ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்துலேருந்து முப்பது வருட கால அரசியலில் தலித் மக்களுக்காக, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட எல் அனைத்து மக்களுக்காகவும் வந்து தொடர்ந்து போராடிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருக்கிறாரு. இன்னைக்கு விசிகாவை ஒரு ஆர்கனைஸ்டாக இப்போ குறிப்பாக பட்டியலின மக்களையும் தாண்டி பல்வேறு சமூக மக்களும் விசிகாவில் வந்து இணைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இது எல்லாமே வந்து இந்த அளவுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அரசுக்கு எதிராக எழுந்தாலும் கூட திருமாவளவன் அவர்களுக்காகவே வந்து ஒரு ஆர்கனைஸாக அவங்களுக்கு பின்னாடி அணிதிரண்டு நிற்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்குது. அதிருப்தி அதன் மூலமாக வெளிப்படுத்துகிறாங்க. கட்சிக்குள்ள இந்த அதிருப்தியை வெளிப்படையாகவே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் வந்து நம்ம இதுக்கப்புறம் நம்ம வெறும் நாலு சீட்டுக்காக அஞ்சு சீட்டுக்காகவும் நம்ம போய் திமுக பக்கம் நிற்கக்கூடாது. ஏற்கனவே திமுக நமக்கு பல்வேறு பாருங்கள், பட்டியலின மக்களுக்காக எவ்வளோ எதிராக பல்வேறு செயல்பாடுகள் இந்த அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள், இப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள்ட்ட கட்சியை சேர்ந்தவங்க தொண்டர்கள் வந்து அவங்களுடைய மனக்குமுறலை வெளிப்படுத்திட்டே இருக்கிறாங்க.
ம்.
அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த விருதுகள் வழங்கும் விழாவில் திருமாவளவன் அவர்கள் பேசினார்.
அதுல ஒரு உச்சபட்சமா இன்னொரு ஒரு ஒரு சிக்ஸரையும் அடிச்சிருக்காரு பாத்தீங்களா? ஒரு நாள் தேர்தல் பாதையே தேவையில்லைன்னு கூட முடிவு பண்ணிட்டு நான் பாட்டுக்கு விலகிருவேன் அப்படின்றாரு.
தேவையில்லைன்னு கூட தூக்கி போட்டு போயிடுவேன் அப்படின்றாரு. அப்படி ஒரு ஒரு முடிவு எடுத்தால் நினைக்கலாம், திமுக கூட நினைக்கலாம், முடிவுட்டா எங்களுக்கு இன்னும் பெனிஃபிட் தானே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அப்படி ஒரு முடிவெடுத்து இந்த ஸ்டாண்டில் நீங்கள் வந்து யாருக்கு ஆதரவளிக்கணுங்கிற ஒரு திசையை காமிச்சுட்டு போனார்னா மிகப்பெரிய அளவில் திமுக கூட்டணிக்கே நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய சூழலும் உருவாகும்.
ம்.
ஏன்னா விசிகாவை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு இயக்கமாக இருந்து அவங்க கட்சியாக மாறினாங்க. அப்போது அந்த இயக்கத்தில் ரொம்ப ஒரு ஐடியாலஜிக்கலாகவே கொள்கை ரீதியாகவே வந்து ரொம்ப பண்பட்ட நபர்களாக பெரும்பாலும் விசிகாவை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க. ஒரு சில நபர்கள் இருக்கலாம், மற்ற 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 கட்சியிலேருந்து போய் இணைஞ்சவங்க, அந்த க கட்சியினுடைய செயல்பாடுகள் மூலமாக இணைஞ்சவங்க, பெரிய அளவில் கொள்கை பிடிமானம் இல்லாதவங்களும் போய் இணைஞ்சிருக்கலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் பெரும்பாலும் வந்து விசிகா ஆரம்ப காலகட்டத்திலேருந்து கட்டமைக்கப்பட்டது அப்படி தான் திருமாவளவன் அவர்கள் இது வரைக்கும் கட்டமைச்சிருக்காரு. அப்போ அப்படி இருக்கும் பொழுது திருமாவளவன் அவர்கள் கை காமிக்கிற இடத்துல இன்னைக்கு வந்து பட்டியலின மக்கள் வாக்குகளை செலுத்தக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து நிலை இருக்குது. இப்போ வரைக்கும் அப்படித்தான், அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இருக்குது பெரும்பாலும்.
ம்.
அப்படியான ஒரு சூழலை இந்த தேர்தலில் வந்து நம்ம வந்து எப்படி இதில் கையாளணும் அப்படிங்கிற ஒரு சிக்கல், ஒரு நெருக்கடி திருமாவளவன் அவர்களுக்கு வந்திருக்கு. திமுகவினுடைய கூட்டணியில் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு GAME சேஞ்சராக இருக்கக்கூடிய ஒரு நபராக திருமா இருக்கிறாரு அப்படின்றது அவங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்களை தாண்டி திமுகவுக்கு முக்கியமாகவே நல்லாவே தெரியும். இந்த விஷயத்தில் வந்து அவங்க எப்படி செயல்படணும், ஏன்னா இந்த பொத்தம்பதுவாக போய் நம்ம கடந்த முறை எப்படி நம்ம ஆதரவளித்தோம், ஒரு ஐந்து சீட்டை வாங்கிட்டு எப்படி நம்ம தேர்தலில் போட்டிட்டோம் அப்படிங்கிறதை தாண்டி இந்த தடவை நம்ம வந்து அதிகமான இடங்களை பெறுவதற்கான, நீங்கள் சொன்னது போல் இரட்டை இலக்கை பெறுவதற்கான எல்லா முயற்சிகளையும் வந்து அவங்க மேற்கொள்வாங்க. அதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இப்போ இன்னொரு ஆப்ஷன், வேறு ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு பார்த்தா விசிகாவுக்கு பெரிய அளவிலான ஆப்ஷன் அதிமுகவை தாண்டினா பெரிய அளவில் ஆப்ஷன் கிடையாது. இப்போ அதிமுகவில் பிஜேபி கூட்டணி இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக அது போக மாட்டாங்க. ஆனால் திருமாவளவனுடைய பேட்டியில் நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதிமுக கூட்டணியிலே பாஜக இருக்குது, அதனால் நாங்கள் அங்கே கூட்டணியில் போக முடியாத ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கு.
ம். அதான் அவரு எக்ஸாக்டா என்ன சொன்னார்னா, அதிமுகவோடு இணைவதில் பிரச்சனை இல்லை, ஆனா அங்க பாஜக இருக்கு.
ம் பிரச்சனை இல்லை இருக்கு, அதை தான்.
அவர் சொன்னதோட அர்த்தம் அப்ப பாஜக இல்லைன்னா எங்களுக்கு அதிமுக ஓகே தான் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் தான் இதுக்குள்ள இருக்கிறதா புரிஞ்சுக்கப்படுது.
ம் ஆமாம் ஆமாம்
ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் இந்த மாதிரி இப்போ இது மூலமா அதிமுகவுக்கு ஒரு பக்கம் மெசேஜ் சொல்றாரு என்னவோ. ஏன்னா தொடர்ந்து அவர் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு அப்புறம்
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை பிஜேபி கூட்டணியை விட்டு வெளில வாங்க, பிறகு பேசிக்கலான்றாரு.
ம்.
இந்த பிஜேபியை விட்டு கூட்டணி பிஜேபி கூட்டணியை விட்டு வெளியில் வர்றாங்க அப்படின்னா விசிகா போவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. விஜய் டிவிகே உள்ளே செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கூட்டணி அப்படின்றது ஃபார்ம் ஆனிச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக திமுக கூட்டணி நிச்சயமாக சிதறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
ஆனால் இதை பாஜக கூட அதிமுக சேருவதற்கு முன்னாடியே அதிமுகவுக்கு விசிகாவோ தவெகவோ ஒரு எப்படி சொல்கிறது ஒரு வாக்குறுதியை கொடுத்துருந்தாங்கன்னா ஒருவேளை அதிமுக பாஜக கூட போயிருக்காதுன்ற ஒரு கேள்வி இருக்கும்ல.
ம்
இப்போ போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, ஒரு சமிகைகள் கொடுக்குறாங்கன்னா இதை முன்னாடியே கொடுத்துருந்தா அதிமுக போய் போகாமல் இவங்க கூட பேசிட்டு இருந்திருப்பாங்கன்ற ஒரு.
இல்லை, ஆக்சுவலி வந்து பாஜகவுடைய தந்திரம் உங்களுக்கு தெரியாமல் இருந்தது கிடையாது. அமித்ஷா வந்து இங்கே உள்ள மத்தியஸ்தம் பண்ணி அதிமுக கூட்டணியை உள்ளே கொண்டு வர்றாரு அப்படின்னா இதற்கு பின்னாடி எந்த மாதிரியான ஒரு நெருக்கடியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாட்டியிருப்பார், சிக்கியிருப்பாருங்கிறது உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதனுடைய சிக்கலை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஜனவரி மாதம் ஒரு ரைடு போச்சு, அந்த ரைடுக்கு அப்புறம் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட இந்த மாற்றமே அப்படிங்கிறது தான் இங்கே தகவலும் கூட.
ம் ஆமாம், அது அது வந்து ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் வந்து ஒரு க ஒரு பலமான கட்சி, இரண்டு கட்சிகள் இருக்குன்னா ஒரு கட்சியை உடைச்சி அது மூலமாக அதில் நம்ம வந்து உள்ளே பெர்ஃபார்ம் பண்ணி அதை வந்து அந்த கட்சியை பலவீனமாக்கி அதுக்கு அதற்கு பிறகு நம்ம வந்து அங்கே வலிமை செலுத்தணும் அப்படின்றது தான் பாஜகவுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி.
ம்.
அதை வந்து மகாராஷ்டிராவில் பண்ணியிருக்கிறாங்க, டெல்லியில் பண்ணியிருக்கிறாங்க, அதே மாதிரி பீகாரில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாநிலங்களில் எல்லாத்துலேயும் வந்து அவங்க அந்த வலிமையை செலுத்தி இன்றைக்கி உள்ள கட்சிகளை வந்து பலவீனப்படுத்திருக்காங்க. சிவசேனா ஒரு பக்கம் பலவீனமாயிருக்கு, பீகாரில் வந்து மதச்சார்பற்ற ஜன ஜனதா தளமா மதச்சார்பற்ற ஜனதா தளம் வந்து அதே மாதிரி கட்சி உடைஞ்சிருக்குது. இது மாதிரியான ஒரு சூழல் உருவானதுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து முக்கிய ஒரு பங்கு வகிக்குது. அப்போது அதிமுகவையும் அதே மாதிரியான ஒரு பகடக்காயாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத எடப்பாடி பழனிசாமி நல்லாவே சிந்திச்சு தான் வச்சிருக்காரு. ஆனால் அதுக்கு முன்பாக ஏற்கனவே நீங்கள் சொன்னது போல் சில வழக்குகளும் சில ரைடுகளும் வந்து அவங்க முன்னாடி கண்ணு முன்னாடி வந்து போகுது. அது எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் தாண்டி அவர் கூட ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு அப்படின்றது தான் நமக்கு நாம் கேட்ட வகையில், நாம் அறிஞ்ச வகையில் பல அதிமுகவுடைய முன்னணி நிர்வாகிகள் சொன்னதும் கூட.
இது இப்போ ஆக்சுவலாக அதிமுகக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, அது கொஞ்சம் டீட்டெயில்டாக பேசுவோம். பட் அதுக்கு முன்னாடி திமுக கூட்டணியிலே இன்னும் சில விஷயங்கள் இருக்கு இல்லையா?
ம்
இப்போ திருமாவளவன் அவர்கள் இந்த தங்களுக்கான பிரதிநிதித்துவம், தங்களுக்கான சீட் பற்றின ஒரு பேச்சை இந்த மாதிரி பேசும் பொழுது ரீசெண்ட் டேஸ் அதற்கு முன்னாடி முன்னாடியே கூட கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து தலைவர் சண்முகம் அவர்களும், முன்னாடி செல்வ பெருந்தகை காங்கிரஸ்லேருந்து செல்வ பெருந்தகை அவர்களும் கூட இந்த கூட்டணி ஆட்சி, அப்புறம் தங்களுக்கான சீட்டுகள் வந்து இன்னும் அதிகமாக தேவைப்படுது, இந்த பழையபடியே இருக்க மாட்டோம், அந்த காலப்படியே இருக்க மாட்டோம்,
சண்முகம். ம் கொடுத்ததை வாங்கி கொடுத்த வாங்கி கொண்டு போன காலம் அந்த காலம் அப்படின்றாரு.
அந்த காலம் அப்படின்னு அவர் சொன்னது.
ம்
அண்ட் மோரோவர் அப்படியே டப்புன்னு ஒரு பக்கம் திரும்பி ஆட்சியில் இருக்கிற குறைபாடுகள், வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது, இதையெல்லாம் மேற்கோள் காட்டி அழுத்தம் கொடுக்கறது.
ம்
ஏன்னா மக்கள் மத்தியில் கூட்டணி கட்சிகளே வந்து இப்படி சொல்கிறாங்களேன்ற ஒரு பார்வை கிரியேட் ஆனால் எப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் மையப்படுத்தி அழுத்தம் கொடுக்கறது. இந்த மாதிரி திமுக கூட்டணிக்குள்ளே ஏற்பட்டிருக்கிற இந்த பிரச்சனைகள் ஒரு பக்கம், ஏதோ நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூலோ மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலோ என்னது கூட்டணி ஏதோ ஒருவேளை உடைஞ்சிருமோ, மனக்கசப்புகள் ஏற்படுதோ அப்படின்னு ஒரு பார்வை இருந்தாலும் கூட இதெல்லாம் சீட்டுக்காக மட்டும்தான், மற்றபடி கூட்டணி உடையாது அப்படிங்கிறதையும் உறுதியாக சொல்கிறாங்க திமுக கூட்டணி பற்றி தெரிஞ்சவங்க.
இல்லை, ஆனால் கூட்டணி அதான் இப்போ இப்போ இருக்கிற வரைக்கும் ஏன்னா அதர் ஆப்ஷன் அப்படின்றது இங்கே பெருசாக இல்லைங்கிறது தான் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு பெரிய மைனஸாக இருக்குது.
ம்
இப்போ அந்த அந்த வேறு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா இன்னும் டிமாண்டை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அப்போது அப் அப்படியான ஒரு சூழல் உருவாகலை அப்படின்றப்போ இதில் நம்ம எந்த அளவுக்கு இப்போ ப்ளே பண்ணி எந்த அளவுக்கு நம்மளால் வந்து சீட்டுகள் அதிகமாக பெற முடியும், இதில் எந்த அளவுக்கு நம்ம வந்து டிமாண்டை கிரியேட் பண்ண முடியுங்கிறது தான் இவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
ம்
இதில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சண்முகம், செயலாளரா செயலாளர் சண்முகம் அவர்கள் வந்து சொல்லும் பொழுது இந்த விவகாரத்தில் கொடுத்ததை வாங்கி கொண்டு போன காலம்லாம் அந்த காலம், இப்போ வந்து கூடுதல் சீட்டை நாங்கள் வந்து பெறுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்வோம்னு தான் அவருடைய பேச்சிலையும் தெரியுது. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிருப்தி என்ன அப்படின்னா, இப்போ ரீசண்டாக திமுக அரசின் மீது திமுக அரசு தொழிலாளர்கள் நலன் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் ஒரு மோசமான போக்கை கையாளுது.
ம் ம்
சாம்சங் ஊழிய ஊழியர்கள் போராட்ட விவகாரம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதில் வந்து சங்கம் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர் எதிர்ப்பை விழுந்த பொழுது சங்கம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தொழிற்சங்கம் தான் அங்கே போராடுது.
ம்
தொமுச தொழிலாளர்கள் முற்போக்கு சங்கமாக அவங்க தான் போராடுறாங்க.
ம்
அப்போது அதை தாண்டி ஒரு சில தொழிலாளர்கள் அமைப்பு, இத்தனைக்கும் திமுகவுடைய தொழிலாளர் அமைப்பு தானே தொழில் தொமுசா தொமுசா தொழிலாளர்கள் அமைப்பு எல்பிஎஃப் திமுகவை சேர்ந்த அது தொழிலாளர் அமைப்பு, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தொழிலாளர்கள் அமைப்பு அமைப்பு எல்லாமே ஒன்றிணைஞ்சு தான் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதாவது நாங்கள் சங்கம் அமைப்போம் அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. நீண்ட நெடிய போராட்டத்துக்கு அப்புறம் அதுக்கு வந்து அப்ரூவல் கொடுக்குறாங்க. இதற்கு எல்லாமே வந்து சாம்சங்குக்கு ஆதரவாக திமுக அரசு செயல்படுதுன்ற ஒரு பார்வை கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருக்குது. அதில் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு அதிருப்தியில் அவங்க இருந்தாங்க. பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து பெரிய அளவில் அந்த அதிருப்தியும் வெளிப்படுத்தினார். இந்த விஷயம் எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பக்கம் விசிகாவுக்கு தலித் மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் அப்படின்றது ஒரு பார்வையில் முன்னாடி வைக்கப்படுது. இந்த பக்கம் தொழிலாளர்கள் நலன் சார்ந்த விஷயங்களை இன்னைக்கு வந்து திமுக அரசு வந்து சரியான முறையில் கவனம் செலுத்தலை அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுது.
ம்
இது எல்லாமே வந்து ஒரு டிமாண்ட் கிரியேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான, அது மூலமாக இந்த விஷயத்தில் அதர் ஆப்ஷன் இல்லை, இந்த கூட்டணி தொடர்பாக நமக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, இல்லை அடுத்து வேற கூட்டணி அமைச்சு போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அது நமக்கு வெற்றி தேடி தராதுங்கிற விஷயத்தில் ரொம்ப தெளிவாகவே இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இவங்க அமைக்கக்கூடிய இவங்க வகுக்கக்கூடிய இந்த வியூகம் எல்லாமே வந்து டிமாண்டு கிரியேட் பண்ணி அது மூலமாக எந்த அளவுக்கு சீட் அதிகப்படுத்தலாம் அப்படின்றது தான். இது ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படி மாறும் அப்படின்னா, ஏற்கனவே இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இந்த விவகாரம்லாம் கொஞ்சம் பூதாகரமாக மாறிக்கிட்டு இருக்கு. அப்போது அதில் வந்து க காங்கிரஸ் கட்சியும் வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து முன்மொழிஞ்சாங்க. அப்போது இன்றைக்கி மினிஸ்டர் ஷேரிங் கேட்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கா அப்படின்றதையும் பார்க்க முடியுது.
ம்
இப்போ ஒரு வேளை யாருக்கும் பெ பெரும்பான்மை இல்லாமல் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் அமைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது அப்படின்னா, டிஎம்கேக்கு உருவாகுது அப்படின்னா, நிச்சயமாக வந்து இந்த டிமாண்ட் அப்படின்றது அதிகமாக ஓங்க ஆரம்பிக்கும். அப்படி ஓங்குனுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து விசிகாவும் சரி காங்கிரஸும் சரி அதிகமாக இந்த விவகாரத்தில் வந்து தன்னுடைய இருப்பை காட்டிக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் வந்து முயற்சியும் மேற்கொள்வாங்க. அந்த அடிப்படையில் தான் நம்ம கூட்டணி விவகாரத்தை பார்க்க முடியுது. ஆனால் கூட்டணி உடையதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அது நம்ம வந்து ஒரு டூ பர்சன்டேஜ் வேணால் எடுத்துக்கலாம். பாக்கி நைன்டி எயிட் பர்சன்டேஜ் அதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அன்டில் டிசம்பரில் அதிமுக பாஜக கூட்டணி ஒரு வேளை உடையுது அப்படின்ற ஒரு வியூகம் வைக்க வகுக்கப்படுது பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு வியூகத்துக்கு உண்மையிலேயே அது மாதிரியான ஒரு சூழல் அமையுது அப்படின்னா ஒரு பக்கம் டிவிகேவுக்கும் பிளாட்ஃபார்ம் திறந்து வச்சிருக்குது, அதுக்கான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதையும் நம்மளால் சில தரவுகள் மூலமாக தெரிஞ்சிக்க முடியுது. அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது அது மாதிரியான ஒரு சூழல் உருவாகும் போது இவங்களுடைய டிமாண்டு கிரியேட் கிரியேஷன் அதிகமாகும், டிமாண்ட் வைக்கிறதுல கொஞ்சம் அதிகப்படுத்துவாங்க. அது ஒரு கட்டத்துக்கு மேலே டிஎம்கேக்கு அது பிடிக்காம கூட போகலாம். அது ஒரு அடுத்த கட்டமாக டி கூட்டணி கட்சிகள் வந்து வேறு ஆப்ஷனை தேடி போவதற்கான வாய்ப்புகள் அந்த நேரத்தில் நம்ம உருவாகும் அப்படின்னு தான் இதில் நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
ஓகே. ஸோ இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளும் ஃபியூச்சரிஸ்டிக்காக திங்க் பண்ணுவாங்க.
ம் ம்
குறிப்பாக விசிக்கெல்லாம் ஃபியூச்சரிஸ்டிக்காக திங்க் பண்ணுவாங்க. அதிமுகவோடு போவதற்கான வாய்ப்பு, தாவேக்காவுடன் போவதற்கான வாய்ப்பு, அப்படி போனால் ஃப்யூச்சரில் பிஜேபியால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்?
இதில் ஒரு விஷயத்த மறந்துட்டேன். இப்போது திருமாவளவன் அவர்கள் பேசின விஷயத்தில் அந்த அன்னைக்கு நடந்த அந்த விருதுகள் வழங்கும் விழாவில் பேசும்பொழுது தொண்டர்களுடைய ஆர்ப்பரிப்பு ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கு. அப்போது எல்லா ம அவர்களுடைய மன ஓட்டத்தை தான் thirumavalavan அவர்கள் பேசியிருக்காரு அப்படின்றது.
ம்
இது வந்து ஒரு சில நபர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்ச்சியையும் ஒரு மனக்கசப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.
ஸ்டேஜில் உட்காந்துருந்தவங்களுக்கு.
ஸ்டேஜில் உட்காந்துருந்தவங்களுக்கு அவங்களுடைய முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இப்போ இருக்கக்கூடிய விசிகே எம் எம்எல்ஏக்களுக்கும் எம்பிக்களுக்கும் மிகப்பெரிய அளவில் அது ஒரு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு, மன கசப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்னடா தலைவர் எப்படி பேசிட்டாரே, நம்முடைய இருப்புக்கு பாதிப்பு வந்துருமோ, மீண்டும் நம்ம சீட்டு பெறுவதற்கான வாய்ப்புகள் இங்கே வந்து பறிக்கப்பட்டிருமோ அப்படின்ற ஒரு பார்வை, அந்த ஒரு பயம் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்றத அங்கே கலந்துக்கிட்ட அங்கே கலந்துக்கிட்ட விசிகாவை சேர்ந்த சில நிர்வாகிகள்கிட்ட நம்ம கேட்ட பொழுது சொல்கிறாங்க, இது வந்து ஒரு கட்சியினுடைய தொண்டர்களுடைய எண்ண ஓட்டத்தை தான் அவர் பிரதிபலிச்சிருக்காரு, அது வந்து சிலருக்கு பிடிக்கல, அது உண்மைதான் அப்படின்றாங்க. அப்போது திமுக ஏற்கனவே ஒரு இதை ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, எம்எல்ஏக்களை எந்த அளவுக்கு ஒவ்வொரு கட்சியினுடைய கூட்டணி கட்சியினுடைய எம்எல்ஏக்களை எந்த அளவுக்கு அவங்க வந்து டேக் ஓவர் பண்ணி பண்ணுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வாங்கன்னு இருக்குல்ல. ஸோ அது மாதிரியான ஒரு சூழலை அங்கே கிரியேட் பண்ணி வச்சிருப்பதற்கான ஒரு வெளிப்பாடாக தான் நம்ம பார்க்க முடியுது. ஸோ அது ஒரு பக்கம் வந்து இந்த நேரத்தில் பிரதிபலிச்சிருக்கிறது அப்படின்றது அவங்களுக்கு ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. திருமாவளவன் அவர்களுடைய ஸ்பே ஸ்பீச்சுக்கு அப்புறம் கொடுத்த பேட்டி இருக்குல்ல, அந்த பேட்டியும் கூட என்னால் வந்து முழுசாக அதை அதை அது எப்படின்னா டிஎம்கேக்கு ஒரு ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக அவர் கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு தான் என்னால் பார்க்க முடியுது. ஏன்னா கடந்து வந்த பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு இடத்துலையும் வந்து சில நேரங்களில் டிஎம்கே அரசு செய்த தவறுகளை சுட்டி காட்டுவார், மேலோட்டமாக சுட்டி காட்டி பேசுவார், ஸ்டேஜில் பேசுவார், பேட்டி கொடுப்பார். பின்பு கூட்டணியில் எங்களுக்கு ஒருபோதும் இந்த கூட்டணி நாங்கள் வந்து விட்டு போக மாட்டோம், திமுக கூட்டணி மதச்சார்பற்ற கூட்டணியை நாங்கள் வலுவடைய செய்வோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பேட்டி கொடுப்பார். இப்போ இதே மாதிரியான ஒரு டோன் வந்து இவர் ஒரு முறை ரெண்டு முறை இல்லை பல முறை இந்த காலகட்டங்களில் யூஸ் பண்ணியிருக்காரு. இது ஒரு பக்கம் அவர் மீதான ஒரு நம்பிக்கையை ஒரு கேள்விக்குரிய ஆக்குனாலும் கூட இது வந்து ஒரு தந்திரமாக தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா ஒரு ஒரு பத்திரிகையாளராக நம்ம வந்து இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறோம், எப்படி அணுகிறோன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏதோ ஒரு விஷயத்த டிஎம்கேக்கு ஒரு மெசேஜாக சொல்லிக்கிட்டே இருக்கார். இன்னொரு படி மேலே மதிமுக அப்படின்னு இப்போ வரும்பொழுது துரை வைகோ சொல்கிறாரு, பன்னெண்டு சீட்டு வரைக்கும் எங்களால் கேட்கணும், அதாவது கேட்டால் வெற்றி பெற்றாதான் எங்களால் வந்து கட்சியை தக்க வைக்க முடியும், கட்சிக்கான அங்கீகாரம் கிடைக்கும், எங்களுக்கு அதிக சீட்டை கேட்கணுங்கிற ஆசை இருக்குது அப்படின்ற விஷயத்தை அவர் வெளிப்படுத்துறாரு. இது தொடர்பாக நாங்கள் பொதுக்குழுவில் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போ இந்த பக்கம் மதிமுகவோட டிமாண்டும் அங்கே அதிகப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சிகளில் இருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்ஏக்கள், மதிமுகவை சேர்ந்த ஒரு எம்எல்ஏவும் கூட திமுகவில் போய் இணைஞ்சிருக்காரு.
திமுகல போய் சே சேர்ந்திருக்கார்.
முதல்வர் ஸ்டாலின் அவருடைய முன் அவர் அவர்கள் தான் சால்வை பற்றி வரவேற்றிருக்காரு.
ஆமா.
அப்போ இது வந்து மிகப்பெரிய அளவில் மதிக மதிமுகவுக்கு ஒரு பெரிய மெசேஜ், ஒரு பெரிய ஒரு ஷாக்கிங்காக தான் பார்க்குறோம். ஏன்னா மதி திமுகவிலிருந்து திமுகவுக்கு மதிமுகவிலேருந்து வர்றாங்க யாராச்சும் இணையறாங்க அப்படின்னா மதிமுகவை சேர்ந்தவர்களை யாரும் இணைக்கக்கூடாது அப்படின்றத ஒரு வாய்மொழி உத்தரவாகவே அவங்க வந்து வச்சுருந்தாங்க. அதாவது மதிமுகவிலேருந்து யார் வந்தாலும் அவங்களை இணைக்க வேண்டாம், திமுகவில் இணைக்கக்கூடாது அப்படின்னு. அது ஏன்னா வைகோவுக்கும் இவர்களுக்குமான அந்த ஒரு பந்தத்தை நம்ம வந்து இது பண்ணணும், அதை வந்து சிதைச்சிடக்கூடாது, அதை வந்து உறுதிப்படுத்தி அதை கண்டினியூ பண்ணணும் அப்படின்றத, அந்த உறவை முறிச்சிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாகவே செயல்பட்டாங்க.
ம். ம்.
ஆனால் இப்போ ஸ்டாலின் அவர்கள் எடுத்த இந்த முடிவு அப்படின்றது அந்த உறவை முறிப்பதற்கான ஒரு முடிவுக்கு அவர் வந்துட்டாரா, பழைய பகையை அவர் நினைச்சு பார்க்குறாரா அப்படின்ற ஒரு கொஸ்டினையும் இங்கே வந்து நம்ம முன்வைக்க வேண்டிய தேவை இருக்குது.
அதே நேரத்தில் இல்லை ஒரு பயத்தை கொடுத்து பார்க்குறாரா?
ம்
நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட லைனை தாண்டி வந்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு எம்எல்ஏ தான், ஒரு முன்னாள் எம்எல்ஏ தான் வந்து இணைஞ்சாரு, நீங்கள் ஓவராக ஆடினீங்கன்னா ஒட்டுமொத்த மதிமுகவும் திமுக கூட ஐக்கியமாயிடும்னு சொல்ல வராங்களா மெசேஜா அப்படிங்கிறது?
ம் ம் வர்றதை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு போக்கிலையும் முதல்வர் அவர்கள் வந்து இந்த ஸ்டாண்டை எடுத்திருக்கலாம், திமுக இந்த இந்த ஒரு ஸ்டாண்டுக்கு தள்ளப்பட்டிருக்கலாம் அப்படின்னும் இதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம். எஸ், ஆமாம். ஸோ அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. சொன்ன மாதிரி இதில் ஒவ்வொரு கூட்டணி கட்சிகளினுடைய நகர்வுகளும் அடுத்தடுத்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருக்கிறத தொடர்ந்து பேசலாம். இந்த டாப்பிக்கில் இந்த நகர்வுகளில் உங்களுக்கு தோன்ற வியூகங்கள், அதாவது யூகங்களாக இருக்கட்டும், இல்லை இதுதான் நடக்கலாம் அப்படிங்கிற உங்களுடைய பார்வைகளாக இருக்கட்டும், அதை நீங்களும் கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். சிறந்த வியூ அது யூகங்களாக இருக்கும் பட்சத்தில் அதை எடுத்தும் பேசுகிறோம். மீண்டும் அடுத்த பிஹைண்ட் the செய்தி நிகழ்ச்சியில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.
நன்றி.